Audio Jungle.
குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் கும்ப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக மே பதினெட்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நாட்கள் ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க காத்திருக்கு. இது இந்த நிகழ்வு முப்பது வருடத்திற்கு ஒருக்கா தான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையும். அதுவும் இந்த முறை அமைந்த மாதிரி அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு அமையுமான்னு கேட்டால் பெரிய கொஸ்டின் மார்க் தாங்க. ஸோ இதே கிரக சூழ்நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ அப்போது இப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யணும். சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு வழி என்னமோ அதை செய்யணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த இந்த சூழலை எப்படி பயன்படுத்துறது, இதை பயன்படுத்தினா என்ன நன்மைகள் அப்படிங்கிறத சொல்கிறேன். எப்படி பயன்படுத்துங்கிறத அந்த வீடியோவில் சொல்கிறேன், கண்டிப்பாக கடைசியில் சொல்கிறேன் நான். இது நாள் வரைக்கும் பொருளாதார ரீதியாக நிறைய கஷ்டங்களை பார்த்தாச்சு. காசு பணம் கையில் நிற்கிறது இல்லை, நிறைய கடன் காட்சி ஆகிடுச்சு, கடனை திருப்பி கட்ட முடியல, இல்லை இன்னொரு பக்கம் கொடுத்த காசு திருப்பி வரமாட்டேது எப்படின்னு பொருளாதார ரீதியாக நிறைய நெருக்கடிகள். கையில் காசு இருந்தால் வீடு வாங்க முடியல, நான் தோட்டந்துறவு பார்க்க பார்க்க முடியல, விவசாயத்தில் நிறைய லாஸ் ஆகிட்டு இருக்கு. இப்படின்னு வீடு, நிலம், சொத்து, சுகம், பொருளாதாரம், கடன், இந்த மாதிரி விஷயங்களில் பணத்தை மையப்படுத்தி என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக போயிட்டு இருக்கோ அத்தனை விஷயத்தையும் ரெடி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. அதாவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு டூ பிஹெச்கே இருந்தால் போதும், ஒரு பத்து சென்ட் நிலம் இருந்தால் போதும், குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கிற அளவுக்கு காசு பணம் இருந்தால் போதும், என்னோட லைஃப் ஓடிடும் அப்படின்னு உங்களோட கமிட்மெண்ட் இருக்குது. உங்களுக்குன்னு மைண்டில் இவ்வளோ இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த லெவலை நீங்கள் நினைக்கிற லெவலை ரீச் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை இந்த சூழ்நிலைகள், இந்த காலம் உங்களுக்கு செய்யுது. ஸோ இது இது மட்டும்தான் செய்யுதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. என்ன பண்ணுது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனைகளை தீர்க்குது. ஆள் மனதிலிருந்து ஒரு வார்த்தை வந்தது, உள்ளிருந்து சொன்னாம்பா அப்படின்னு, உள்ள ஆள் மனதில் அந்த பாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆள் மனதினுடைய பாசத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இந்த சூழ்நிலை அமையுது. அப்போது எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவினுடைய பாண்டிங்கை அதிகப்படுத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை இதை ஏற்படுத்துது. ஏன்னா முதல் காதல் என்னைக்கு மறக்க முடியாதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஆழ்ந்த உறவினுடைய பாசம், அன்பு, நேசத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை இது உண்டாக்குது. எவ்வளவு சண்டை கட்டினாலும் சரி, இந்த காலகட்டம் இதை செய்யும்போது கண்டிப்பாக சேர்ந்துக்கிடுவாங்க.
வாராத கடன் வசூல் செய்து தர்றதுக்குண்டான வேலையை அது செய்யுது. அதுக்காக நம்ம சொல்கிற விஷயத்தை மட்டும் செஞ்சு போட்டு வீட்டுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே ரூமை போட்டுட்டு உட்காந்தா எல்லாமே நடந்துருமானா நடக்காது. அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம கொஞ்சம் எடுக்கணும், சரியா? ஸோ அப்படி செய்யும்போது இதுவும் அதுவும் கம்பைன் ஆகும்போது கண்டிப்பாக நெட் ரிசல்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். ரெண்டரை வருஷத்துக்குள்ளே இதுக்குண்டான பலாபலனை நீங்கள் அனுபவிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இது வந்து லைஃப் டேர்னிங் மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். லைஃப் லாங் இது நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அடுத்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. ஆனால் அது அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு அமைப்பான்னு கேட்டால் இல்லை. அப்போது வந்து அந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டி அப்போ கிடைக்காது. சரி, ஓகே, ஃபர்தராக என்னங்கிறத பார்ப்போம். சரி, இப்போ மே மாதத்தில் ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, மே மாதத்துல இந்த நிகழ்வு நடக்குது, மே மாத பலனோட பார்க்குறோம். மே மாதத்தில் இப்போ என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மே மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அஷ்டமாதிபதி மூணுல இருக்கிறது நல்லதா சார்னா கண்டிப்பாக இல்லை தான். ஆனால் ஐந்து கூடியவர் மூணுல இருக்கலாம், அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ரெண்டாவதா எல்லாரும் எதிர்பார்த்த குரு பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான், பாசிட்டிவான ஒரு விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. அடுத்ததான் அந்த பதினான்காம் தேதியே சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது ஒரு நல்ல நிகழ்வு தான். மூன்றாம் இடத்துல ஏழு கூடியவர் நிற்கிறது அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் இல்லை அப்படின்னாலும் நான்காம் இடத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ராகு கேதுக்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வர்றாரு. கேது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ ராகு ராசிக்குள்ளே வர்றதுனால தொந்தரவுகள் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டால், குருவோட பார்வையில் அந்த ராகு இருக்கிற வரைக்கும் தொந்தரவுகள் இல்லை. எப்போ அந்த குரு பார்வை மாறுதோ அப்போ கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஃபர்தராக அது எப்பப்போ மாறுது என்ன ஏதுங்கிற விஷ விவரங்களை பின்னாற்களில் வரக்கூடிய பதிவுகள்லாம் நம்ம பார்க்கலாம். ஓவராக அது அலட்டிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஓகே, ஃபைனலாக சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்க போறார். மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகுது. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. ஸோ இப்போது மே மாதம் அப்படிங்கிறது உழைப்பாளர்கள் தினம் மே ஒன்னே வந்துடுது. அப்போது சம்பளம் வாங்கி வேலை செய்யக்கூடிய நபர்கள், மாத சம்பளம் வாங்கி வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், கடைநிலை ஊழியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் மாத சம்பளம் வாங்குறீங்களா, அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கும்பராசிக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது சந்திரனுடைய வீடு. ஆறாம் இடத்தை வச்சுட்டு தான் மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுடைய நிலையை நம்ம சொல்ல முடியும். அப்படி ஆறாம் இடத்துல பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் நீசம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மூணு கூடியவர் ஆறாம் இடத்துல போயாச்சு, பத்து கூடியவர் ஆறாம் இடத்துல. அப்போது உங்களுடைய முயற்சி எவ்வளவு இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமை எவ்வளவு இருந்தாலும் சரி, உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய திறமையும் மற்றவர்கள் பார்வைக்கு ஒரு அங்கீகாரமான ஒரு விஷயமாக தெரியாது இந்த காலகட்டம். என்னதான் முக்கி முக்கி நீங்கள் வேலை செஞ்சாலும், எவ்வளவுதான் நீங்கள் எஃபர்ட்டை போட்டாலும் கூட இருக்கிறவங்கள திருப்திப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுடைய வேலையில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போடக்கூடிய எஃபர்ட்டு, நம்ம செய்யக்கூடிய வேலைகள், உடல் உழைப்பு எல்லாமே நம்மளுக்கு தான் அதிகமாக தெரியும். மற்றவர்களுடைய பார்வைக்கு இது எல்லாரும் பண்ணுறதா நீ என்ன புதுசாக பண்ணிட்ட அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மாமனார் வழி உறவுகள் உறவுகளால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். மாமனாரை எதிரியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாமனார் மட்டும் கிடையாது, இளைய சகோதரம், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட நம்மளுடைய எதிரியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் மாமனார்கிட்ட, அதே போல் இளைய சகோதரத்துக்கிட்டலாம் கொஞ்சம் நேர்ந்து கலந்து பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு, சரிங்களா? அதே நேரத்தில் இந்த காலகட்டம் பத்திரப்பதிவு, பாகப்பிரிவினை இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இந்த விஷயங்கள் எல்லாம் வேண்டாம். பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது, விசா அப்ளை பண்ணுறது இதெல்லாம் வேண்டாம். வெளிநாட்டில் இருக்கிறீங்களா பிஆர் அப்ளை பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமாக, ஒரு ரெசிடென்சி சம்மந்தமாக, ஏதாவது கம்யூனிகேஷன் சம்மந்தமாக ஏதாவது ஒன்று அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது. இந்த மாதம் முழுக்கவே அப்படி தான் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் அதே நேரத்தில் உங்களுடைய மொபைல் ஃபோனு, காதில் மாட்டக்கூடிய அணிகலன்கள், மூ மூக்கில் மாட்டக்கூடிய அந்த அணிகலன்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மொபைலில் டிஸ்பிளே மாற்றுறதோ, பவுச்சு மாற்றுறதோ, கண்ணாடி அந்த டெம்பர் கிளாஸ் மாற்றுறதோ, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஆபரணங்களை மொபைலில் மாற்றுறது மாற்றிட்டு போயிடதுன்னு பிரச்சனை இல்லை, ஆபரணங்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு கிராம் வந்து தொலை ஒன்பதாயிரம் ரூபாய் பக்கம் விற்கிது ஒரு கிராம் இல்லையா? இப்போ ஆபரணங்களை மிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒரு பவுன் மோதிரம், ஒரு பவுன் தோடு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகிறது? ஒன் லேக் போயிடுது. செய்கூலி சேதாரத்தோட ஆல்மோஸ்ட் ஒன் லேக் வந்துடுது. ஸோ அப்போது அந்த ஆபரணங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது, முக்கியமாக இல்லத்தரசிகளுக்கு. ஓகே, அப்போது வேலையில் இப்படி தான் இருக்க போகுது. சரி, சுயதொழிலாவது நல்லா இருக்குமான்னு கேட்டால் பத்தாம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய். செவ்வாய் போய் நீச்சமாக உட்காந்துருக்குது. சுபகிரகங்களுடைய பார்வை ஏதாவது இருக்கா அப்படின்னா இல்லை. இப்போது நீங்கள் வேலையை நடத்துறதுக்கு உண்டான எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய தொழிலை ரன் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே உண்டு. சுயமாக தனிச்சு நீங்கள் தான் முதலாளியும் நீங்கள் தான் தொழிலாளியுமா இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை, நல்லபடியாக உங்களுடைய பிஸ்னஸை கொண்டு போகலாம். ஆனால் ஒரு இருபது பேர்த்த முப்பது பேர்த்த நம்பி ஒரு வேலையாருக்கெல்லாம் அமர்த்தி அவங்கள வச்சு வேலை வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்துணை தொழிலதிபர்களுக்கும் கவனம் தேவை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வேலையாட்கள் பற்றாக்குறை ஏற்படும். கவனம் எப்படின்னா, இது எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு இருபது பேர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல ஒரு பத்து பேர்த்த சேர்த்தி கூப்பிட்டுக்குங்க. ஏன்னா இருபது பேர் வேலை செய்கிற சொல்கிற இடத்துல எல்லாரும் வர்ற வர்றேன்னு சொல்லிட்டு கடைசியில் அஞ்சு பேர் ஆறு பேர் கலந்துக்குவாங்க.
ஸோ அப்போது இருபது பேர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல ஒரு முப்பது பேர் சொன்னோம்னா ரெண்டாள் எக்ஸஸாக வரும். அதை வச்சுட்டு வேற ஏதாவது வேலைகளை வாங்கிக்கலாம். அப்போது வேலையாட்களினுடைய பற்றாக்குறை இந்த மாதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே ப்ரியராக முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. அப்போது வேலைக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் எடுக்காமல் கூடுதலாக கொஞ்சம் ஆட்கள் எடுக்கும்போது சம்பளம் தான் போகும், ஆனால் வேலை நடந்துடும். ஸோ அந்த விஷயம் இருக்குது உங்களுக்கு, பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் வேலையாட்கள் இல்லாத சூழ்நிலையில் நீங்களே ஃபீல்டில் இறங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வேட்டி மடிச்சு கட்டிட்டு இறங்கி வேலை செய்யணும்னு அப்படிங்கிற சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் நம்ம அதை செய்யாமல் இருக்கிறது தப்பு. ஆனால் கும்பம் வேலை செய்யறதுக்கெல்லாம் அஞ்சக்கூடிய ராசியே கிடையாது, அஞ்சக்கூடிய ராசியே கிடையாது. வேலை செய்யணுமா இறங்கி வேலை செஞ்சிருவோம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் முகம் சுளிக்காமல் செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது கும்பத்தை சொல்லலாம். அப்போது சுயதொழில் செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கும்பத்துக்கிட்ட ஜாஸ்தியாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த வேலை செய்யக்கூடிய திறமையும் அதிகமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இல்லாமல் வேலையில் தொழிலில் நல்லபடியாகவே உங்களால் ரன் பண்ணிக்க முடியும். ஆனால் என்ன, நீங்கள் என்ன தான் தொழிலில் என்ன தான் பிளான் பண்ணி என்ன வேலைகளை செஞ்சாலும் ஃபைனலாக நம்ம பேரில் ஒரு நல்ல அபிப்பிராயம் கூட இருக்கவங்கனால ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஸோ அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. முக்கியமாக உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை அனுசரித்து போகணும், அவங்ககிட்ட பகையை ஏற்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வருது, மருமகளாக நீங்கள் பெண் ஜாதகமாக இருக்குது, உங்களுடைய மாமியார் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா அந்த டார்ச்சர்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்க வேண்டிய ஒரு மா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அவங்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் ஹாஸ்பிட்டல் போக வர பிடிக்க இந்த மரியாதை இருக்குமே தவிர நம்மளை டார்ச்சர் பண்ணுறது அவங்களுக்கு நேரம் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அவங்கள உடல்நல சரியாதப்போ அவங்கள நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா தன்னுடைய மகளை பார்க்குற மாதிரி உங்களையும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த மாமியார் மருமகள் பிரச்சனையே சால்வ் ஆகிடும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் பதினான்கு நாட்களுக்கு உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை நல்ல பலம் பெற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எது நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லையோ, எதெல்லாம் இருந்தால் நம்ம கஷ்டப்படுவோமோ, அசிங்கப்படுவோமோ, அவமானப்படுவோமோ அதை தேடி நம்ம ஓடுறோம். ஆனால் வாழ்க்கை துணை என்ன பண்ணுதுன்னா உங்களை நல்ல மாற்றத்துக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக போராடுது. ஸோ இது ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது உங்களை காட்டிலும் அவங்களுக்கு வளர்ச்சிக்கான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியுது, யூகிக்க முடியுது, அதன்படி நடக்க முடியுது உங்கள் வாழ்க்கை துணையினால. ஆனால் நம்மளால அது முடியல. நம்ம வந்து எதெல்லாம் ஆகாதோ அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது முதல் பதினெட்டு நாட்களுக்கு வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. முதல் பதினான்கு நாட்களுக்குன்னே சொல்லுவோம். ஏன்னா குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் குரு உங்களுடைய ராசியை பார்த்துருவாரு. ஆட்டோமேட்டிக்காக அந்த தெளிவு அப்படிங்கிறது கிடைச்சிரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்குமான்னு கேட்டால் பாருங்க, ஏழாம் அதிபதி மூணுல இருக்கிற வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்குதுன்னு சொல்லணும். என்ன காரணம்னா, உங்களை விட அவங்க பலமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நம்மளே ஃபீல் பண்ணுவோம். அப்போ அவங்ககிட்ட கிட்ட நெருங்குறதுக்கோ சில விஷயங்களை ஓப்பனாக பேசுறதுக்கோ மனம் விட்டு பேசுறதுக்கோ கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. முன்னாடி நாட்கள்ல எல்லாம் அப்படி இல்லை. ஆனால் இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் கண்டிப்பாக அந்த லிமிட்டேஷன் பார்த்து தான் பழகுறாங்க. ஈவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தால் கூட சில லிமிட்டேஷன் அவங்களுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் காட்டுது. ஸோ அந்த லிமிட்டேஷன் இருக்கிற வரைக்கும் உங்களுக்குள்ள அந்த திருப்தியான ஒரு திருமண வாழ்க்கை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வரக்கூடிய முதல் பதினான்கு நாட்கள். அதன் பின்பு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ள மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸ்டு ஆகிக்குவீங்க. குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனாலையும் சனி ராகுவை கடக்கிறதுனாலையும் ரெண்டு பேர்த்துக்குள்ளும் இருந்து வந்து அந்த மனக்கசப்புகள் நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னதான் இதெல்லாம் இப்போ சொன்னாலும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ள வந்துட்டு ஏழாம் இடத்துல கேது வருது. கேதுக்கு சுபகிரகங்களுடைய பார்வை இல்லாத பட்சத்துல கண்டிப்பா கண்டிப்பா கணவரையோ மனைவியோ, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு நாலு நாள் அஞ்சு நாளாவது பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஸ்டார்டிங்லேயே கொடுத்துரும். அப்படி பிரிவு நாலு நாள் அஞ்சு நாள் வருது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒன்றரை வருஷம் கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க. ஏன்னா அது சின்ன சின்ன பிரிவுகள் நிரந்தர பிரிவுகளாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஆனா அதற்கு இந்த குரு பகவான் விடமாட்டாரு. எப்ப குருவினுடைய பார்வை உங்களுக்கு மாறுதோ, குருவினுடைய பார்வை கும்பத்துக்கு கிடைக்காம எப்ப அது மீனத்துக்கு மாறுதோ அந்த காலகட்டம் கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டமாகவே இருக்கும். ஸோ அது எப்போ என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்றேன். இப்போதைக்கு கொஞ்சம் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகே, இப்போ வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி படிக்கும்? நான்காம் இடத்துல குரு பகவான், அதுக்கப்புறம் குரு ஐந்துக்கு தான் போறாரு. அப்போ இரண்டாம் அதிபதி நாலில் பரிவர்த்தனை யோகத்துல பலம் தான். அதே போல நான்காம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ இதெல்லாம் பத்தி பார்க்கும்போது படிப்புல எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. படித்த படிப்பு அதற்குண்டான ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டாக கிடைக்கும். ஞாபக சக்தி நல்லா இருக்கும். விளையாட்டுலையும் சரி படிப்புலையும் சரி நல்லா ஆர்வமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப எந்துவா இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இதற்கு முன்னாடி இருந்த உடல் தொந்தரவுகள் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வராமல் இருக்கிறதுக்கு தான் சான்சஸை சொல்லுதே தவிர உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீருடன் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு தான். சீர்கெட்டு போறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகள் இல்லை. பெரியவங்களா இருந்தாலும் வயது முதிர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க ஹெல்த் கண்டிஷன் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு வழியை நோக்கி தான் போகுது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அதே நேரத்தில் அதே நேரத்தில் நல்லா நல்லா பார்த்துங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு தலைவலி, ஹைப்பர் டென்ஷனு, கண்களில் ஏதாவது பூச்சி விழுந்துருது, கண்ணு சம்மந்தமான வலி ஆகிறது, கண்ணில் கண்ணு வீக்கமாகிறது, இந்த மாதிரியான கண்கள் சம்பந்தமாகவோ தலை சம்பந்தமாகவோ முகம் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் மாத துவக்கத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படி ஏதாவது வருதுன்னா அதுக்கு உண்டான மெடிசன்ஸ் உடனே டக் டக்குன்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை டோஸ் போக வேண்டாம். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் அது சரியாயிடும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அந்த தலைவலி தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். கண்ணு வீக்கம்னா கண்ணு பார்க்க முடியாத அளவுக்கு கண்ணு வீங்கிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கு நம்ம கவனம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் தலைவலி வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு ராகுகால வேலையில் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துட்டு வரும்போது ராகுகால வேலையில் பைரவர் ரெகுலராக வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே அந்த தலைவலி அப்படிங்கிறது தீர்ந்து போயிடும். ரொம்ப மூணு தடவை போய் மூணு ராகு வேலைக்கு பைரவர் வழிபாடு பண்ணால் போதும், தலைவலி போன இடம் வந்த இடம் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஸோ அப்போது உங்களுடைய கும்பராசியாக இருந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, ஒரு இல்லத்தரசியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல் பதினெட்டு நாட்கள் எல்லா விஷயத்துலையும் கவனம், முக்கியமாக பேச்சில் கவனம், தேவையில்லாத செலவை செய்யாதீங்க. சேமிக்கணும் சேமிக்கணும்னு நினச்சி செலவுகளை அதிகம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இல்லத்தரசியாக இருந்தீங்கன்னா சிக்கனம் வேணும். அதே போல் வந்து பாத்ரூமில் நடக்கிறீங்க, கீழே எண்ணெய் சிந்தி இருக்குது, தண்ணி சிந்தி இருக்குது, டைல்ஸில் வழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க, சரிங்களா? கால் பாதம் கால் பாதத்தில் அடிபடுறதுக்கோ, வழுக்கி கீழே விழுகிறதுக்கோ, இல்லை கால் கால்களில் கால் த கால்களில் கல் தட்டுறக்கோ வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டம் சொல்லுது. அப்போது அதை அந்த விஷயத்தை மட்டும் க கவனமாக பார்த்துக்க. முக்கியமாக பெருவிரல் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கால் பெருவிரலில். ஸோ இவ்வளோ தான் இல்லத்தரசிகளுக்கு. மற்றபடி எல்லா விஷயங்களும் நார்மலாக தான் இருக்குது. மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஸோ இதுதான் மே மாதத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களும் பலன்களுமா இருக்குது. நண்பர்கள், நிறைய நண்பர்கள் என்னன்றாங்கன்னா, அடிப்படை வகுப்பு எடுத்து கொடுங்க, இலவசமாக அடிப்படை வகுப்பு, இலவசமாக கேட்கல, பே பண்ணிடுறோம், எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் இலவசமாகவே எடுக்கலான்னு முய ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு உண்டான சிறிய முயற்சி டெலிகிராம் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், அதில் இணைஞ்சுக்கோங்க. விருப்பம் இருக்குது உங்களுக்கு, தமிழ் எழுத படிக்க தெரியுது, அஸ்ட்ராலஜி படிச்சுக்கணும்னு விருப்பம் இருக்குதுன்னா அந்த குழுவில் இணைஞ்சிக்கலாம். அந்த வீடியோவை பார்த்துட்டு பாருங்க. இந்த குழுவில் என்ன சொல்லித்தரப்போகிறோம் அப்படின்னா, கிரகம்னா என்ன, ராசினா என்ன, பன்னெண்டு பாவகங்கள்லாம் என்ன, திதி, யோகம், கரணம், ராசி, நட்சத்திரம், தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கும், ராசி கட்டம், அம்ச கட்டம், எப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்தது என்னென்னவெல்லாம் பார்க்கணும், என்னென்ன எப்படியெல்லாம் இருந்தால் ஒரு ஜாதகம் சரி, எல்லாம் இருந்தால் தப்பு அப்படிங்கிற டீட்டெயிலாக கிளியராக அடிப்படையை தெளிவாக படிச்சுக்க விருப்பம் இருந்ததுன்னா குழுவில் ஜாயின் பண்ணுங்க. சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அதை பார்த்துடலாம். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, அந்த மே மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்கும் ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொன்னேன் இல்லையா, அதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு முப்பத்தி ஒன்பது ஒரு ரூபாய் காயின், மஞ்சள் துணி, அதே நேரத்தில் வசம்பு, ஜவ்வாது பொடி, வெட்டிவேர், இதெல்லாம் வேணும். இதையெல்லாம் எடுத்துட்டு அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போங்க. மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம் போடுங்க. மல்லிகைப்பூ மகாலட்சுமிக்கு வாங்கி கொடுத்து இந்த காசு நான் சொன்ன பொருட்களெல்லாம் மகாலட்சுமியினோட காலடியில் வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு மஞ்சள் துணிக்குள்ள அந்த காசு, அதே நேரத்தில் அந்த வெட்டிவேறு, ஜவ்வாது பொடி, கூடவே வசம்பு, இது எல்லாத்தையும் வச்சு ஒன்றா ஒன்றா உள்ளே வச்சு ஒரு மூட்டை மாதிரி சின்னதாக முடிச்ச மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு பணம் எங்கே வைக்கிறீங்களோ, உங்கள் வீட்டில் பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துக்கு இந்த இந்த மூட்டையை, அந்த மஞ்சள் துணியில் கட்டப்பட்ட மூட்டையை வச்சுடுங்க. அல்லது நகை வைக்கிற இடத்துல வைங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ளே உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது இப்போது என்ன நிலையில இருந்தாலும் சரி, அப்போ கொஞ்சம் பாசிட்டிவாக கொஞ்சம் சேமிக்க முடிகிற அளவுக்கு டெவலப் ஆகிடுவீங்க. இது உறுதியாக நடக்கும். இது எப்போ பண்ணணும் அப்படின்னா, இந்த பதினெட்டாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் உங்கள் நட்சத்திரப்படி எது தாராபலன் மிகுந்த நாட்களோ அந்த நாட்கள் இதை செய்கிறது இன்னும் விசேஷம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கும்பராசியாக இருந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கும்பராசி நண்பர்கள், கும்ப லக்ன நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணலாம், அவங்களும் பயனடையட்டும். மேலும் கும்பராசி நண்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.